நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் வந்து ரீ ரிலீஸ் ஆன சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய படையப்பா படம் தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய மாஸ், அதாவது இவ்வளோ நாள் பண்ண படங்களில் உள்ள கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா கதைக்கான மனிதனாகவே வாழ்வார். ஆனால் இந்த படத்தில் கதைக்கான மனிதனாக இல்லாமல் அவருடைய பழைய மாசை வச்சு தான் சாங்கே ஓப்பனிங்கில் வரும். எம்பேரு படையப்பா அப்படின்னு ஆரம்பித்து அப்படி வருது இல்லையா, அந்த மாதிரி வரும்போது இதுக்கான கேரக்டரு, அந்த ட்ரெஸ்ஸிங், அந்த கெட்டப்பு கிட்டப்பு எல்லாமே ரஜினிங்கிறவர் ஒருத்தர் ஸ்க்ரீனில் தெரிஞ்சால் போனாவே ஆடியன்ஸ் பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குங்கிறத க்ளீனாக அவர் மைண்டுக்கு ஐடியா பண்ணி ஒரு கமர்ஷியல் டைரக்டரான KS Ravikumar அவர்களை வைத்து எடுத்திருக்கிறாங்க. அடுத்தடுத்த சீன் போகிறது தெரியாத மாதிரி டைம், அதாவது சேஞ்ச் ஓவரும்பாங்க. சேஞ்ச் ஓவர்னால் ஒரு தலைமுறையில் காதல் வந்து ரெண்டாவது தலைமுறையில் தன்னுடைய மகளுடைய காதலுக்கு திருமணம் நடக்கும்போது வரைக்கும் உள்ள வில்லன் தனம் ரம்யா கிருஷ்ணன்கிட்ட இருக்கும். இந்த ரெண்டாவது தலைமுறையில் வரக்கூடிய வில்லன் தனத்தையும் உடச்சி கதையை ரெடி பண்ணி படத்தை பண்ணுறது ரஜினி சாருடைய கேரக்டராக இருக்கும். அதில் சௌந்தர்யா மேடம் மிகப்பெரிய ரோல் பண்ணியிருக்காங்க. அந்த ரோல் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரீமாக ஒரு பயங்கர பணக்காரன் வீட்டில் ஒரு வேலைக்காரியாக இருப்பாங்க. அந்த வேலைக்காரியாக இருக்க வீட்டில் அந்த எக்ஸ்ட்ரீம் பணக்காரன் வீட்டு பொண்ணு ரம்யா கிருஷ்ணன் அந்த ஏரியாவிலேயே இருக்கிற மிகப்பெரிய ஒரு பேரும் புகழும் வாய்ந்த சிவாஜி கணேசன் வீட்டோட மகனான திரு ரஜினிகாந்த் அவர்களை காதலித்து திருமணம் பண்ணிக்க விரும்புவாங்க. ஆனால் அவங்க பண்ணுற அந்த கேரக்டர் அது இதெல்லாம் பார்க்கும்போது ஆடியன்ஸுக்கே பிடிக்காது. அதை தலைவராக இருக்கிற ரஜினிகாந்தும் வேணான்றவார். வேணான்னு சொன்ன பிறகு அந்த கேரக்டர்கிட்ட வீட்டு வேலை பார்க்குற அவங்க வீட்டில் அம்மாவும் மகளும் சேர்ந்து அங்கேயே வேலை பார்க்குறாங்க. ஏதோ ஒரு தூரத்து உறவு போல இருக்க, ஏழையானதுனால அவங்கள அவங்க வீட்டினுடைய வேலைக்காரங்களாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை அடிக்கடி ரம்யா கேரக்டர், ரம்யா கிருஷ்ணா மேடம் வந்து அடிக்கடி சுட்டி காட்டுவாங்க. என் வீட்டு வேலைக்காரி நீ வந்து பூவை பறிச்சுக்கிட்டு போகிறதா அப்படின்னு சொல்லி ஓப்பனிங் சீன்லேயே அவங்க மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சி ஆடியன்ஸுக்கு ஏற்படுத்தியிருப்பார் ரவிக்குமார் சார். ரொம்ப வித்தியாசமான ஒரு படம் அது. இதில் முழுக்க முழுக்க ரஜினி சார் அவருடைய மாஸ் வச்சு தான் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. பழைய காலத்தில் முரட்டு கலைனா கதையோடு ஒன்றி போயிடுவார், பில்லானா பில்லா கதையோடு ஒன்றி போயிடுவார், முள்ளு மலர்னா முள்ளு மலர் கதையோடு ஒன்றி போயிருப்பார், ஜானினா ஜானி கூட அந்த கதையோடு ஒன்றி போயிடு கேரக்டராக இருப்பார். அந்த கதைக்குள்ள கேரக்டராக இருந்தவர் திடீர்னு தனக்கு இருந்த புகழை வைத்து தனக்கு இருக்கிற ஆடியன்ஸை வச்சு ஒரு யூகத்தில் ஸ்கெட்ச் போட்டு பண்ண படம் தான் அந்த படையப்பா. அது பாட்சாவில் கூட பார்த்திங்கன்னா பாட்சா கதையில் ஒரு பயங்கரமான ஒரு டான் அப்படிங்கிறத கதையோடு ஒன்றி போய் பண்ண படம் அது. இது மட்டும் கதையோடு கிடையாது.
ரஜினி சாருக்கே தெரியும் அது நம்மக்கிட்ட இருக்க புகழை வச்சு தான் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படி பண்ணியிருப்பார். இதையும் தாண்டி ஒரு வேலை என்னென்னா, சௌந்தர்யா மேடம்ங்கிற அந்த மேடத்தை அனைத்து பெண்களும் விரும்பக்கூடிய ஒரு கதையாக மாற்றி எப்படி மாற்றிருப்பாங்க, அந்த வேலைக்காரி கேரக்டரு, அந்த வேலைக்காரியை இவகிட்ட ரம்யா கிருஷ்ணன் பண்ணுற அந்த அட்டூழியத்தெல்லாம் எதுக்குறதுக்கு இவளை கல்யாணம் பண்ணியே ஆகணும் அவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே இருக்கும், பிரமாதமாக இருக்கும் அது. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி இவருக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்து அதை ஒரு உயர்ந்த இடத்துல இந்த ஆள் கொண்டுக்கிட்டு போகிறாரு. ஒரு கிரனைட் கட்டடம், கிரனைட் கல் வந்து இவங்களுக்கு கிடைக்க பெற்று அதில் மிகப்பெரிய பணக்காரங்கள் ஆகிறத போய் அதில் ஒரு வாழ்க்கை வாழ்கிற ஒரு பெண்களுக்கே உள்ள ஒரு புகழ்ச்சி, பெண்கள் விரும்பக்கூடிய ஒரு கணவன் இப்படி தான் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு கேரக்டரை உண்டு பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்கும் அது. அதை இப்போ வாயால் சொல்லி புரிய வைக்க முடியாது, படம் பார்த்தா தான் தெரியும். அதாவது ஒரு அடிமை பெண்ணு, அதை வந்து ஒரு ஹை போஸ்டிங்கில் ராஜா இருக்க ஒரு ராஜாவாக இருக்கிற கேரக்டர் கல்யாணம் பண்ணிட்டு போய் அது திரும்ப ஏழையாகி, அந்த ஏழையான இடத்துலேருந்து அந்த ராஜா தனியாக திரும்ப ஹை லெவல் பணக்காரனாகி, அதுக்குள்ளே இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன பொண்ணும் பெரிய பணக்காரன் ஆகும்போது அதோடைய வாழ்க்கை எப்படி முறையாக இருக்கணுமோ அதை ஆடியன்ஸ் உட்காந்து மகிழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம், இப்படி நம்ம பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்காதா, இப்படி நமக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பெண்களும் ஏங்குற மாதிரி ஒரு கேரக்டர் அந்த சௌந்தர்யா மேடம் கேரக்டரு ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக அந்த சிவாஜி சார் கேரக்டரு ஊருக்குள்ளேயே பெரிய பணக்காரரு. அந்த அவர் சொல்லு கேட்காம எதையுமே பண்ண முடியாது, அப்பேற்பட்ட ஒரு தலைவர். திடீர்னு மணிவண்ணன் அவருடைய சொந்த தம்பி ரம்யா கிருஷ்ணாவுக்கு கல்யாணம் ஆகி சொத்தகத்தை பிரித்து கொடுத்துட்டாங்கன்னா நம்மளுக்கு சொத்து கிடைக்காம போயிட போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ சொத்தை பிரித்து குடியான்னு சொல்லி ஒரு தகராறு வைப்பாப்புல. அப்புறம் தான் தெரியும் ரம்யா கிருஷ்ணா மணிவண்ணன் வந்து சிவாஜி சாரோடைய தகப்பனாருக்கு வைத்திருந்த வப்பாட்டியோட பிள்ளை அவர். அதை தெரியாமல் வாழ்ந்திருக்காரு. அதையும் தாண்டி அந்த சொத்தை அவர் எதுவும் எனக்கு வேண்டாம், நீ எல்லாத்தையும் நீயே வச்சுக்கன்னு சொல்லிட்டு நான் அவர் சொந்த உழைப்பில் காசு கொடுத்து வாங்கின ஒரு கொள்ளைக்காடு மாதிரி இருக்கும். அந்த காட்டில் தான் அந்த கிரனைட் கல் உருவாகும். அதை மட்டும் என் மகனுக்கு கொடுத்துட்றேன்ட்டு கொடுப்பாரு. இடையில இவன் கொஞ்சம் போண்டி ஆகிடுவார் மணிவண்ணன். மன்சூர் அலிகான் கெட்ட பொண்ணு வந்து எல்லாத்தையும் ஜப்தி பண்ணும்போது மொத்த கடனையும் கொடுத்து அவரை அடைச்சிட்டு இவரை காப்பாற்றும் போது இவர் வந்து மறுபடியும் நல்லவனாக மாறிடுவார். மன்சூர் அலிகான் ரஜினிக்கு கேரக்டரை பார்த்துட்டு இவருக்கு உறவுக்காரன்னு சொல்லியிருக்க கூடாதாப்பா, நான் வந்திருக்கவே மாட்டேனே, அது பாட்டுக்கு கிடந்திருக்குமே, நீ எதுக்குப்பா என்கிட்ட சொல்லலைன்னு சொல்லி அண்ணங்கிட்ட மன்னிப்பு கேட்டு சூப்பர் ஸ்டார்கிட்ட மன்னிப்பு கேட்டு போயிடுவாப்புல. இப்படி ஒரு படங்க அது. இப்படி பல வகையில் பல கேரக்டர் வந்து படத்தை பின்னி எடுத்திருக்காங்க. இது அன்றைக்கே இப்போ ரொம்ப பிடிச்ச படம். இப்போவும் ஆடியன்ஸு ரசித்து பார்க்குறாங்க.
அந்த ரஜினி கேரக்டர் வந்து ஊருக்குள்ளே வந்து ட்ராவல் பண்ணும்போது அந்த சௌந்தர்யா மேடத்துக்கு லெட்ரு கொடுக்குற பொசிஷன்லாம் இருக்க ரமேஷ் கண்ணா சார் அதை பல முறை பல வாட்டி ட்ரை பண்ணி முடியாமல் போய் வேலை மெனக்கெட்டு ரொம்ப ப்ரெஷர் ஆகிடுவாங்க. லாஸ்ட்டில் லட்சுமி மேடம் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு இவங்க பணக்காரனான பிறகு திரும்ப ரம்யா கிருஷ்ணனுக்கு பொண்ணு மாப்பிள்ளையாக ரஜினிகாந்த் வரணும்னு சொல்லி ராதாரவி கேட்கும்போது வருவாங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன இன்சிடெண்ட்டு, இந்த ரஜினிகாந்தோடைய தங்கச்சி கல்யாணம் பண்ணுறதுக்கு அங்கே பொண்ணு கேட்டு ரெடியாக இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பணத்தை வந்து சிவாஜி மணிவண்ணன் சாருக்கு எழுதி வச்சிட்டார் சொத்தெல்லாம். திரும்ப என் பொண்ணை கொடுக்க முடியாது, உன் பொண்ணை எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நிராகரித்த அதே குடும்பம் இப்போ பணக்காரனானோடனே ரம்யா கிருஷ்ணாவுக்காக கேட்டுக்கிட்டு வருவாங்க. வரும்போது உன் வீட்டுக்கு நாளைக்கு வர்றேன்ப்பான்னு சொல்லி அமுச்சு விட்டோன்னே, ஆகா ரஜினி சார் காதல் தோல்வியாக போதும்னு ஆடியன்ஸுக்கு ஒரு பக்கு பக்குன்னு ஒரு திகில் உண்டாக்கி, அதுக்கப்புறம் பார்த்தா அந்த வீட்டுக்கு தான் கல்யாணத்துக்கு பொண்ணு கேட்க வர்றேன்னு சொன்னேன்னு தவிர உன் பொண்ணு கேட்க வரலன்னு சொல்லி அந்த வீட்டில் வேலைக்காரியாக இருக்கிற சௌந்தர்யாவையும் அந்த சௌந்தர்யா அம்மாவான வடிவுக்கரசியும் சேர்த்து கூட்டிகிட்டு போய் குடும்பம் நடத்தி ஓகோன்னு இருப்பாங்க. அதுக்கு அடுத்த கேரக்டர் அவங்களுக்கு பிள்ளை பிறக்கும். அதை வச்சு ரம்யா கிருஷ்ணன் பழி வாங்க முயற்சி பண்ணுவாங்க. இப்படி ஒரு செட்டப்புங்க. இது ஒரு அருமையான படம். அனைவரும் தேட்டரில் பாருங்கள். இன்னும் ஓரிரு நாள் ஓடும். நன்றி, வணக்கம்.